Tamil New Year, because it's Tamil New Year, I would prefer speaking in Tamil if that's okay with everyone. கோயிலுக்கு அனைவரும் வருகிறோம், வரணும். இந்த இனிய புத்தாண்டு நன்னாளில் இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் அருளை பெறுவதற்காக ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். ஆலயத்துல வர்ற இடத்துல நிறைய போன வருஷம் ஒரு வருஷம் முடிஞ்சது, இன்னொரு வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. என்ன வேண்டுதல், இந்த வருடம் எப்படி இருக்க போகுது, போன வருடம் எப்படி இருந்தது? நம்ம யூஸ்வலா இந்த இங்கிலீஷ் நியூ இயர்க்கு தான் we take resolutions. Most of the time அந்த resolutions will remain same for every year. They are like our election manifestos of our parties. Back home we have elections going on. அதே மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அதே மேனிஃபெஸ்டோ, அதே என்ன பண்றோம்னு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்களோ அதையே தான் இப்பவும் சொல்லுவாங்க. அதே மாதிரி our New Year resolutions also will remain same, whatever we wanted to do. So அதை மாத்தி என்ன பண்ணலாம், இந்த வருடம் கோயிலுக்கு கொஞ்சம் நிறைய வரலாம். அந்த மாதிரி simple, very simple resolutions. Coming to the temple more often, contributing to the temple development and temple programs more. That all helps. This year we have planned several programs at our Murugan Society. So அதுக்கெல்லாம் வரணும். தமிழ் முற்றோதல் நடக்குது. இந்த மாதிரி not only Tamil, Malayalam, Kannada நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்றாங்க. Everyone can come participate. Telugu ப்ரோக்ராம்ஸும் பண்றாங்க. Everyone can come participate more. கோயிலுக்கு வரும்போது ஒரே ஒரு விஷயம் நமக்கு வருஷம் வருஷம் வரோம், சாமி கும்பிட்றோம், இந்த வருஷம் என்ன கும்பிட்டு போக போறோம், what we are going to take home for today being a Tamil New Year, what is the resolution? வர்றோம், சாமி கும்பிட்றோம், நம்ம கும்பிட்றதெல்லாம் கிடைக்குதா, சாமி கிட்ட கேட்கறதெல்லாம் கிடைக்குதா? யோசிச்சு பார்த்தோம்னா அடுத்த வருஷம் வந்து அதே கோரிக்கை தான். எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வீடு வாங்கணும், நல்ல மனைவி அமையணும், எனக்கு நல்ல கணவன் அமையணும். அதே வேண்டுதல்கள் தான் திரும்ப திரும்ப. ஆண்டவன் வந்து நமக்கு நம்ம வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறாரா இல்லையாங்கிற கேள்வி பல நேரங்கள்ல நமக்கு வர்றது உண்டு. ஒரு சின்ன கதை, நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதனால சீக்கிரமா முடிக்க பாக்குறேன். ஒரு சின்ன கதை. ஒரு விவசாயி ஆண்டவன் மேல ரொம்ப அதிருப்தி. ஏன்னா நம்ம ஊர்ல விவசாயம் பண்றது ரொம்ப கஷ்டம். மழை வர வேண்டிய நேரத்துக்கு வராது, வெயில் அடிக்க வேண்டிய நேரத்துக்கு அடிக்காது. இந்த விவசாயிக்கு வந்து ரொம்ப கஷ்டம். என்ன நினைக்கிற, இந்த ஆண்டவனுக்கு ஒண்ணுமே தெரியல, போதுமான அளவில் மழையும் வெயிலும் இருந்ததுன்னா என் பயிரெல்லாம் நல்லா முளைச்சிருமே, இந்த ஆண்டவனுக்கு ஒண்ணுமே தெரியல, நான் மட்டும் அவன் பொசிஷன்ல இருந்திருந்தேன்னா எவ்வளவு அருமையா விவசாயம் பண்ணி எவ்வளவு தூரம் அறுவடை பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆண்டவனுக்கு அவனுடைய வார்த்தைகள் காதுல கேக்குது. சரி, நான் உனக்கு வந்து இதை கொடுக்குறேன், ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், நீ வந்து கொஞ்ச நாள் நீயே மேனேஜ் பண்ணு, எப்படி நீ மேனேஜ் பண்றேன்னு பாப்போம் அப்படிங்கிறாரு.
அதுக்காக நான் ஹோல் வேர்ல்ட கொடுக்க முடியாது, ஒரு சின்ன நிலப்பரப்பை கொடுத்து அந்த நிலப்பரப்புல உன் இஷ்டத்துக்கு நீ வேணுங்கும் போது மழை பெய்யும், நீ வேணுங்கும் போது வேணுங்கிற அளவுக்கு வெயில் அடிக்கும், அந்த மாதிரி ஒரு சக்தியை உனக்கு கொடுக்குறேன், நீ விவசாயம் பண்ணி காட்டு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அந்த ஒரு நிலப்பரப்புல 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலப்பரப்புல அவன் கேட்கும் போது மழை பெய்யுது, அவன் கேட்கும் போது வெயில் அடிக்குது, வேணுங்கிற அளவுக்கு வெயில் அடிக்குது, எல்லாம் முடிஞ்சு கதிர் தழைத்து அறுவடைக்கு தயாரா இருக்கும் போது அறுவடைக்கு போய் ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சு, எல்லாரும் நாளைக்கு வந்துருங்க, ஏன்னா நம்ம ஊர்ல பெண்களுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. அறுவடைக்கு எல்லாம் ரெடி பண்ணி மறுநாள் காலையில வந்து பாக்குறாங்க. கதிரை உருவி பார்த்தா மணிகள்ல வந்து வெறும் ஹஸ்க்கு தான் இருக்கு. There was no, அது பால் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் ஊர்ல. மணிகளே இல்ல, நெல்லே இல்ல, அரிசியே இல்ல உள்ள. என்னடா இது இப்படி இருக்கு, நம்ம இவ்வளவு தூரம் எல்லாமே கரெக்டா கொடுத்தோம், எவ்வளவு சன்லைட் வேணும், எவ்வளவு மழை வேணும், எல்லாம் கரெக்டா கொடுத்தோம். ஆண்டவன் மேல கடுமையான கோவம், என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு ஆண்டவன் சொல்ற, இல்லையே நான் எல்லாம் சரியா தானே கொடுத்தேன் அப்படின்னு பக்கத்து வயல்ல போய் பார்த்தா அங்க மழையும் சரியா இல்ல, வெயிலும் சரியா இல்ல, தண்ணியும் சமயத்துல நிறைஞ்சு போயிடுது வயல்ல. போய் எடுத்து பார்த்தா அதுல இருக்கிற கதிரெல்லாம் மணி, நெல் மணிகள் முத்து முத்தா இருக்கு. ஆனா இது எல்லாம் சரியா இருந்த நம்மளுடைய வயற்காட்டுல நெல் பயிர் வைக்கவே இல்லை. என்ன என்ன நடக்குது இங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவன் சொல்றாரு, அதிகமான மழை கொடுக்கும் போது அந்த மழையை எப்படி தாங்கி வளருவது அப்படிங்கிற பக்குவத்தை நம்ம அந்த நெல் பயிருக்கு நான் கொடுக்கிறேன். அதிகமான வெயில் கொடுக்கும் போது எவ்வளவு தூரம் ஆழமாக அந்த வேரை அனுப்பி நீரை உறைஞ்சி எப்படி உயிரோட இருக்கிறது, how to survive, அந்த பக்குவத்தை நான் வந்து அந்த நெற்பயிருக்கு கொடுக்கிறேன். அதேதான் நமக்கும் நம்ம வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு தடவையும் கஷ்டம் கொடுக்கும் போது போன வருடத்தை விட இந்த வருடம் நம்ம இன்னும் we have to develop stronger, we have to grow stronger. ஆண்டவன் கொடுக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையுமே ஒரு நம்மளை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 3 மரங்கள், இந்த கதையோடு முடிச்சுக்கிறேன். 3 மரங்கள் உயரமா காட்டுல வளர்ந்துட்டு இருக்கு. அந்த மரங்கள்ல வந்து ஒரு மரம் வந்து நான் வந்து ரொம்ப அழகான மரமா வளரணும், என்னை கொண்டு போய் வச்சு ஒரு அழகான சின்ன பெட்டி செஞ்சு, இப்ப நகை பெட்டி செஞ்சு எனக்குள்ள காஸ்ட்லியான நகையெல்லாம் வச்சு பாதுகாக்கிற அளவுக்கு நான் ஒரு அழகான மரமா வளரணும் அப்படின்னு கோல் வச்சிருக்கு. இன்னொரு மரம், செகண்ட் மரம் என்ன சொல்லுது, நான் வந்து பெரிய மரமா வளர்ந்து ஸ்ட்ராங்கான மரமா வளர்ந்து என்னை வச்சு மக்கள் வந்து கப்பல் செஞ்சு என் கப்பல்ல மக்கள்லாம் பிரயாணம் பண்ணணும், அந்த அளவுக்கு எனக்கு வந்து பெரிய மரமா நான் வளரணும் அப்படின்னு நினைக்குது. மூணாவது மரம் என்ன சொல்லுது, நான் பெரிய மரமா வளர்ந்து என்னை வச்சு சுவாமிகளுடைய சிலையை செஞ்சு அந்த சுவாமியை தாங்குற பாக்கியம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மூன்றாவது மரம் நடக்குது.
வராங்க. மர விற்பனையாளர்கள் வந்து பார்த்துட்டு இந்த 3 மரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா இது நகைப்பட்டி செய்யலாம் அப்படின்னு எடுத்துட்டு போறாங்க அந்த ஃபர்ஸ்ட் மரத்தை. ஆனா அதை விட பெட்டர் மரம் ஒண்ணு கிடைச்சிருச்சு. ஸோ வந்து அந்த பெட்டர் மரத்தை வச்சு அவங்க நகைப்பட்டி செஞ்சுட்டாங்க. ஸோ இந்த மரத்தை எடுத்து ஒதுக்கி வச்சிடுறாங்க. ரெண்டாவது மரத்தை கொண்டு போனவங்க அதை வச்சு ஒரு கப்பல் கட்டலாம்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அவ்வளோ ரொம்ப பெருசா இருக்கு, இதை வச்சு ஒரு சின்ன படகு செஞ்சிருவோம் ஒரே மரத்துல அப்படின்னு ஒரே மரத்துல படகு செஞ்சிடறாங்க. அந்த படகு வந்து ஒரு ஓடையில ஓடுற ஒரு ஆற்றுப்புறத்துல நம்ம கிராமப்புறங்கள்ல ஆற்றுல ஓடுற ஒரு ஓடமாக மாறிவிட்டது. இந்த மூணாவது மரத்தை பார்த்தாங்க, சரி இது சரியா வராது, இந்த மரம் வந்து ரொம்ப ஹைட்டா இருக்கு, இதுக்கு இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது சொல்லி எடுத்து ஓரமா சாத்தி வச்சிடுறாங்க. ஸோ 3 மரமுமே நினைத்தது நடக்கல. ஆனா அவங்க நினைச்சதெல்லாம் நல்ல நினைப்பு தான், நல்ல கோல் தான், ஒன்றும் தப்பான கோல் கிடையாது. But nothing has happen. கொஞ்ச நாள் கழிச்சது என்ன ஆச்சு, இந்த தொட்டில் செய்யறதுக்காக வச்சிருந்த மரத்தை, நகைப்பட்டி செய்யறதுக்காக வச்சிருந்த மரத்தை என்ன பண்றாங்க, சரி நம்ம தொட்டில்ல மாட்டு தொழுவத்துல நம்ம மாட்டு சாமான்கள் அந்த இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு சின்ன தொட்டில் மாதிரி செஞ்சு வைப்போம் அப்படின்னு சொல்லி மாட்டு தொழுவத்துல செஞ்சு வச்சிடறாங்க. அதை என்ன ஆகுது, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மாட்டு தொழுவத்துல ஒரு அழகான குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே அந்த குழந்தைய எங்க வைக்கிறதுன்னு தெரியல, எதுல வைக்கிறதுன்னு தெரியல அவங்க அம்மா அப்பாவுக்கு. அந்த குழந்தைய அந்த தொட்டில்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. மாட்டு தொழுவத்தில் பிறந்த குழந்தை யாருன்னு நமக்கு தெரியும், அந்த தொட்டில்ல வைக்கிறாங்க. ஏன்னா அதுதான் கிடைச்சது அன்னைக்கு. இந்த படகாக மாறிய மரம் என்ன ஆகுது, ஒரு தடவை கரையை கடக்கும் போது வெள்ளம், ஆத்துல வெள்ளம் வரும்போது கரையை கடக்கணும், மக்களை காப்பாற்றணும் அப்படின்னுட்டு ஒரு துறவி வந்து அந்த படகுல ஏறி மக்களையும் ஏத்திக்கிட்டு ஆத்த கடந்து கொண்டாந்து விடுறாரு. அந்த துறவியும் வளர்ந்த அந்த குழந்தை தான். இந்த மூணாவது மரம் ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாம சாத்தி வச்ச மரத்தை அதை கொண்டு போய் என்ன பண்ணாங்க, ஒரு மனிதனை தண்டிக்கணுங்கிறதுக்காக அந்த மரத்தையே வெட்டி அந்த மரத்தை அந்த மனிதனையே சுமக்க வச்சு கடைசியில அந்த மனிதனை அந்த மரத்திலேயே அடிக்கிறாங்க. அந்த மரம் அந்த மனிதனை தாங்கியது. அந்த மனிதனும் ஆண்டவன் தான், நமக்கு தெரியும் யாருன்னு. என்ன 3 பேருமே உயர்வான எண்ணங்கள் கோல் வச்சிருந்தாங்க. 3 பேர் நினைச்சதும் ஒரு மாதிரி நடந்தது. ஆனா அது நடந்தது, அவங்க நினைச்சது நடந்தது. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி நடந்துச்சான்னா கிடையாது. யார் நினைச்ச மாதிரி நடந்தது? ஆண்டவன் நினைச்ச மாதிரி நடந்தது. 3 பேருடைய கோலையுமே நிறைவேற்றுறாங்க. எல்லாருமே வந்து புகாட்டி கார்லயே போகணும்னா மத்த கார்லாம் நிக்காது.
So நம்ம நினைக்கிறோம், நம்ம வேண்டிக்கிறோம் ஆண்டவன்ட்ட வேணும் அப்படின்னுட்டு. அது வேண்டது வேண்டா மாதிரியே நடக்கலைன்னாலும் அதை வேறு விதமாக ஆண்டவன் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அந்த நம்பிக்கையோட தான் ஆண்டவன்ட்ட நம்ம வேண்டணும், அந்த நம்பிக்கையோட தான் வரணும். நம்ம சிவன்கிட்ட வந்து மெயினா முக்கியமா வரும்போது என்ன கொடுக்குறாங்க? திருநீர். திருநீருங்கிறது ஒண்ணும் இல்லை, சாம்பல். இதை மட்டும் நம்ம சைவத்தை பத்தி தொட்டுட்டு முடிப்போம். இப்ப நிறைய பேர் சொல்றாங்க சிவன் வந்து எங்க இருப்பாருன்னு கேட்டா சுடுகாட்டுல தான் இருப்பாரு இல்லையா? அப்பனா நம்ம நியூ இயருக்கு எங்க போய் கும்பிடணும்? போகுமா யாராவது? சுடுகாட்டுக்கு அப்ப கும்பிட முடியும். ஆனா ஏன் சுடுகாடு? சுடுகாடு எங்க இருக்கு ஏன் அப்படின்னு யோசிச்சோமா? ஏன் வந்து சிவனுக்கும் சுடுகாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? சிவனுக்கும் அந்த சாம்பலுக்கும் என்ன சம்பந்தம்? சாம்பலை வந்து திரும்பவும் எரிச்சோம்னாலும் திரும்பவும் சாம்பல் தான் கிடைக்கும், அதுக்கு மேல ஒண்ணுமே கிடைக்காது. அதே மாதிரி ஈஸ்வரன் சுடுகாட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சயின்டிபிக்கா இதை யோசிக்கும் போது திருச்சாளர்ல என்ன விஷயம் அப்படின்னா, கோயில் நம்ம உடம்பு சயின்டிபிக்கா பார்த்தோம்னா every time there are thousands of cells getting birth. அதே மாதிரி millions of cells they are dying. நம்ம ஸ்கின்னை வந்து உரசி பார்த்தோம்னா it is not just நம்ம வேர்வை துளி மட்டும் வரதில்லை, வேர்வை துளியோடு செத்த செல்கள், டெட் செல்ஸும் வரும். Scientifically it's proven. So every second there are millions of cells dying. Where? நம்ம உடம்புல. சோ சாகிற இடம் எது அப்படின்னா நம்ம உடம்புல தான் அவ்வளவு செத்துக்கிட்டே இருக்கு. செத்துக்கிட்டே இருக்கிற செல்கள் எங்க போகும்? சுடுகாட்டுக்கு தான் போகும். சோ கோயில் சுடுகாடு, அதாவது ஊனுடம்பு ஆலயம்னு சொல்றது என்ன அப்படின்னா, சுடுகாடுன்னு சொன்னது நம்மளுடைய உடம்பு தான். இந்த உடம்புல இந்த செல்கள் ஒவ்வொரு செகண்டும் செத்துக்கிட்டே இருக்கு. செத்துக்கிட்டே இருக்கிற செல்கள் அப்கோர்ஸ் புதுசாக செல்கள் உற்பத்தி ஆகிட்டே இருந்தாலும் செத்துக்கிட்டே இருக்கு. இதுக்குள்ள யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தா ஆத்மா இருக்கு. இந்த ஆத்மா சைவ சித்தாந்தப்படி பதி, பசு, பாசம் இது மூணு அனாதி. அனாதி அப்படின்னா அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, அதாவது தாயும் இல்லை தந்தையும் இல்லை. நம்ம உடம்பு தான் நம்ம அம்மா அப்பாட்டேந்து வந்ததே தவிர ஆத்மா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தா அந்த ஆத்மாவுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அததான் பாட்டுல சொல்றாரு, தாயும் இலி தந்தை இலி தான் தனியன் நானேடி. ஆத்மா வந்து எப்பவுமே தனிதான். அப்படி இந்த ஆத்மாவுக்கு பொல் புலி தோல், இந்த உடம்ப வச்சு நம்ம பல விஷயங்களை சுடணும். சுடுகாட்டுல என்ன பண்றோம்னா சுடுறோம். என்னத்தை சுடுறோம்? பிணங்களை சுடுறோம். இந்த உடம்புல என்னத்தை சுட போறோம் அப்படின்னா நம்மளுடைய அத்துணை தீய எண்ணங்களையும் சுடணும். காமம், குரோதம், மோகம், மதம், ஆச்சரியங்கள் அத்தனையுமே சுடுவதற்கான சுடுகாடு இந்த உடல் தான். அப்படி சுடும்போது உள்ள இருக்கிற ஆத்மாவானது ஜீவன் சிவனாகும். இதுக்கு தான் வந்து சுடுகாட்டுக்கு போகணும், சுடுகாட்டுக்கு போகணும்னு வேற எங்கேயும் கிடையாது. இந்த உடம்பு தான் சுடுகாடு. இதுக்காக சுடுகாட்டுல போய் நம்ம சிவனை தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உடம்பு தான் சுடுகாடு. இந்த சுடுகாட்டில் நம்மளுடைய அத்தனை தீய எண்ணங்களையும் சுட்டு அதன் மூலமாக ஆத்மாவை, ஜீவாத்மாவை சிவனாக்கி இந்த புத்தாண்டிலே அனைவரும் ரொம்ப ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் பேசலாம் எனக்கு. ஏன்னா 6:30க்கு முடியும்னு சொன்னாங்க. ஸோ 6:30 to 7 எனக்கு டைம் கிடைக்கும்னு நினைச்சேன். பட் எனிவே, இந்த வாய்ப்பு இதை கொடுத்த முருகன் ஆலய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. அன்பர்கள், அடியோர் அனைவரும் ஆண்டவனுடைய அருளை பெற்று இந்த புத்தாண்டிலே அனைத்து சௌபாக்கியங்களையும் பெற்று நல்வாழ் வாழ வேண்டுமாய் உங்களோடு சேர்ந்து நானும் ஆண்டவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.